Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நிலம் தொடர்பான அனைத்து வகையான பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மனு கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று தமிழக அரசு தரப்புலேருந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கம்பல்சரி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான jamabandi கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதற்கான அறிவிப்பு விருதுநகர் மாவட்டத்தில் தான் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ நான் அதை உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டியிருக்கேன் பாருங்கள். விருதுநகர் மாவட்டத்தில் எட்டாம் தேதி, அதாவது மே எட்டாம் தேதி வந்து இதுக்கான அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது விருதுநகரில் இப்போ jamabandi பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதினொன்றாம் தேதி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நியூஸில் வந்து சொல்லியிருக்காங்க. jamabandi அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். jamabandi அப்படின்னாலே ஒரு இண்டிவிஜுவல் இல்லாமல் ஒரு கூட்டமாக கூடுறாங்க பார்த்தீங்களா, அதாவது சபை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி கூட்டமாக கூடக்கூடிய ஒரு இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா jamabandi அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இது வந்து நடக்குது, அதாவது இந்த jamabandi ஏன் நடக்குது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது வருவாய்த்துறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கணக்குகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பராமரிப்பு செய்யணும். அதாவது இந்த விஏஓ கண்ட்ரோலில், கிராம நிர்வாக அலுவலரோட கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு கணக்குகள் வந்து பராமரிப்பு செய்யணும். ஸோ அந்த பராமரிப்பு செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த கோப்புகளை வருட வருடம் பார்த்திங்கன்னா ஒரு முறை வந்து தணிக்கை வந்து செய்வாங்க அலுவலர்லாம். ஸோ இந்த தணிக்கை செய்யக்கூடிய குழுவுக்கு பார்த்திங்க அப்படின்னா யார் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர். அந்த மாவட்ட ஆட்சியருக்கு கீழே தான் பார்த்திங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலர், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டிஆர்ஓ அப்படின்னு சொல்லுவோம். இவங்கெல்லாம் தான் இருப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்து அந்த தணிக்கை அப்படிங்கிறத செய்வாங்க. ஸோ இந்த பணிகள் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சரியாக போகுதா, இவங்கெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு தான் இந்த தணிக்கை குழு வந்து நியமிச்சிருப்பாங்க. அந்த தணிக்கை குழு முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் த தலைமைக்கும் கீழே தான் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நிதியாண்டு அப்படின்னு சொல்கிற நம்ம எப்போவுமே நிதியாண்டு அப்படிங்கிறது ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னா April first to March end அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வருவாய்த்துறை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பசலை ஆண்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ஃபினான்சியல் இயர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, பசலை ஆண்டு. அந்த பசலை ஆண்டு அப்படிங்கிறது ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஜூன் எண்டு வரைக்கும் சொல்லுவாங்க. அதாவது ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் பசலை ஆண்டு அப்படிங்கிறது. எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியும் jamabandi வந்து வருஷம் வருஷம் நடந்துகிட்ருக்கும். அது எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் அல்லது ஜூன் மாதம், இந்த ரெண்டு மாதத்துல ஏதாவது ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா jamabandi அப்படின்னு சொல்லி நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நடக்கிற கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிலம் தொடர்பான நிறைய விஷயங்கள், அதாவது நமக்கு பட்டா சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், அதாவது வீட்டு மனை பட்டா, பட்டாவில் ஏதாவது கோளாறாக இருக்கலாம், அல்லது பத்திரத்தில் ஏதாவது மிஸ்டேக்ஸு இருக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலுமே கிராமத்தில் இருக்க என்ன பிரச்சனை, பொது பிரச்சனையாக இருந்தாலுமே அல்லது இண்டிவிஜுவல் பிரச்சனையாக இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜமபந்தியில் நம்ம போயிட்டு முக்கியமான ஆவணங்கள், அதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி பார்த்திங்கன்னா அதுக்கான தீர்வு உடனடியாகவே கிடைக்கும். ஓகேங்களா?
ஸோ அதுக்கு கம்பல்சரி ஆவணங்கள் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கணும். நம்ம முழுக்க முழுக்க இது மனு எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த ஜமபந்தியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு உண்டான என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதிட்டு ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதிட்டு அதுக்கு அட்டாச்மெண்ட்டு நீங்கள் ஆவணங்கள் வந்து கம்பல்சரி கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களிடமிருந்து நியாயமான கோரிக்கை இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ வருவாய்த்துறையால் வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இப்போது விருதுநகர் மாவட்டத்து ஆட்சியர் வந்து அறிவிச்சிருக்காங்க. எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து இதுக்கான jamabandi விருதுநகரில் நடக்க போகுது, அதாவது ஜூன் பதினொன்றாம் தேதி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பசலைக்குரிய வருவாய் தீர்வாயம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான உத்தரவு தான் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வருவாய் தீர்வாணைய கணக்குகள் சார்நிலை அலுவலர்களை கொண்டு தணிக்கை செய்வது குறித்து அனைத்து வட்டாட்சியர்களும் நிகழ்ச்சி நிரல் தயாரித்து சம்பந்தப்பட்ட வருவாய் தீர்வாய அலுவலர்களின் ஒப்புதலை பெற்றுக்கொள்ள அனைத்து வட்டாட்சியர்களையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிராம கணக்குகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் தயார் செய்து வருவதை வட்டாட்சியர்கள் கண்காணித்து இப்பணியின் முறையாக மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் உர்ஜித்து செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா வருவாய் தீர்வாணைய கணக்குகள் தணிக்கை செய்வது குறித்து அனைத்து கிராம மக்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் உரிய காலத்திற்குள் அனைத்து கிராமங்களிலும் விளம்புகை செய்ய வேண்டும். விளம்பரம் செய்யப்பட்டுள்ளதை வட்டாட்சியர் உர்ஜிதம் செய்து விளம்புகை செய்தமைக்கு ஆதாரமான சான்றிதழை அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வட்ட கணக்குகளின் நாளானது தேதி வரை உரிய பதிவுகள் விடுதலின்றி மேற்கொள்ளப்பட்டுள்ளதை மண்டலத்துறை வட்டாட்சியர் சரிபார்த்து வட்டாட்சியர் மூலம் வருவாய் தீர்வாணைய அலுவலருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வட்டக்கணக்கு பட்டியல் பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா வட்டக்கணக்கு பட்டியல். ஸோ இதை பார்த்து தான் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த டேட்டில் எந்தெந்த இதில் அந்த தணிக்கை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அது போக பார்த்திங்கன்னா இந்த செயல்முறைகள் ஆணையினை பெற்றுக்கொண்டமைக்கு ஒப்புதல் அளிக்க அனைத்து வருவாய் தீர்வாணைய அலுவலர்களும் வருவாய் வட்டாட்சியர்களையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர்கிட்டேருந்து வந்தது. இது வந்து ஒப்புதல் அளித்து அனைத்து வருவாய் தீர்வாணைய அலுவலர் மற்றும் வருவாய் வட்டாட்சியர்கள் வந்து இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த தணிக்கையெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது முழுக்க முழுக்க இந்த பசலையாண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜூலையிலிருந்து அடுத்த ஜூன் வரைக்கும் நடக்கும். ஆனால் jamabandi அப்படிங்கிறது வருஷத்தில் மே மற்றும் ஜூன் இந்த ரெண்டு மாதத்தில் ஏதாவது ஒரு மந்தில் வந்து நடக்கும். ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா பிரச்சனையோ அல்லது வீட்டு மனை பட்டாவோ உங்களுக்கு இது வரைக்கும் பட்டாவே கிடைக்கல, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலோ, அது போக பார்த்தீங்கன்னா சர்வே நம்பரில் ஏதாவது பிரச்சனை, சர்வே நம்பர் இருந்துமே எனக்கு சப்டிவிஷன் நம்பர் தப்பாக இருக்குது. ஸோ அது மா அது போக பார்த்தீங்கன்னா என் இடம் வந்து தப்பாக வந்து அளந்திருக்காங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்குது கிராமத்தில் பார்த்திங்கன்னா. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை போக அதுக்கப்புறம் குடும்ப அட்டை வகையில் ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னாலுமே, ஒருவேளை அவங்க வந்து தகுதி இருந்துமே அவங்க வந்து வேறு ஏதாவது கமாடிட்டி கார்டு வச்சுருக்காங்க அப்படின்னாலுமே கம்பல்சரி இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த jamabanthi அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து நடக்குது. ஸோ இதில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி பொதுமக்களுக்கு நியாயமான கோரிக்கையாக இருந்தது, நீங்கள் மனு கொடுக்குறீங்க, வருவாய்த்துறையால் கண்காணித்து அதுக்கப்புறம் வந்து அதுக்கான சொல்யூஷன் கொடுத்து நிறைவேற்றுவாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.